அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த உலகத்தில் வாழக்கூடிய ஒவ்வொரு உயிரினமும் ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய மரணம் என்கின்ற அந்த மௌத்தை அவர்கள் அடைந்தே தீர்வார்கள். இது இந்த உலகத்தின் நியதி என்பதையும் தாண்டி அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவால் நிர்ணயிக்கப்பட்ட ஒன்றாக இருக்கிறது. காரணம், இந்த உலகத்தில் ஒரு மனிதன் பிறப்பதற்கு முன்பாகவே அந்த மனிதன் இந்த உலகத்தில் எவையற்றையெல்லாம் அனுபவிக்கப் போகிறான், அவனுடைய ரிஸ்கினுடைய அளவுகோல் என்ன, அவனுடைய மரணம் எவ்வாறு அமையப் போகிறது என்பது முதற்கொண்டு அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அனைத்தையும் ஒரு மனிதன் பிறப்பதற்கு முன்பாகவே அல்லாஹ் முடிவு செய்து விடுகிறான். இதற்குத்தான் நாம் தக்தீர் என்று சொல்லுவோம். அதாவது விதி. ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா விதியை, தக்தீரை நிர்ணயம் செய்து வருகிறான். அந்த விதியின் பிரகாரம் தான் அவனுடைய வாழ்வியல் முறை என்பது அமையும். எனினும் அந்த விதியை கூட மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு சக்தி இந்த உலகத்தில் இருக்கிறது என்று சொன்னால் அதுதான் துஆ. எனவே தான் கண்மணிநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள், அத்துஆ முஹுல் இபாதா. துஆ பிரார்த்தனை என்பது இபாதத்துகளுக்கெல்லாம் அது தலையாக இருக்கிறது என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆவினுடைய முக்கியத்துவத்தை நமக்கு கற்றுத் தருகிறார்கள். அந்த துஆவை நாம் பிரயோஜனமாக பயனுள்ளதாக ஆக்கிக் கொள்ள வேண்டும். குறிப்பாக நம்முடைய வாழ்வினுடைய இறுதி கட்டங்களை நல்ல மரணமாக, நல்ல மௌத்தாக அமைய வேண்டும் என்பதாக நாம் அல்லாஹ்விடத்தில் துஆ கேட்க வேண்டும். இந்த உலகத்தில் நாம் என்ன துஆ வேண்டுமானாலும் கேட்கலாம், அல்லாஹ்விடத்தில் ஹலாலான எதை வேண்டுமானாலும் கேட்கலாம். ஆனால் இந்த ஒரு விஷயத்தை மாத்திரம் நாம் அல்லாஹ்விடத்தில் கேட்கக்கூடாது, அதுதான் மரணம். மௌத்தை அல்லாஹ்விடத்தில் நாம் ஒருபோதும் கேட்கக்கூடாது. அது இஸ்லாத்தில், இஸ்லாமிய மார்க்கத்தில் அது தடுக்கப்பட்டதாக இருக்கிறது. எனினும் ஒரே ஒரு கட்டத்தில் நாம் மரணத்தை அல்லாஹ்விடத்தில் கேட்போமேயானால் இந்த ஒரு விஷயத்தை அல்லாஹ்விடத்தில் முன்வைத்து நாம் மரணத்தை கேட்கலாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், யாருக்கு மதீனாவில் மௌத்தாகுகிற மரணிக்கிற பாக்கியம் கிடைக்கிறதோ அவர்கள் அங்கு மௌத்தாக வேண்டும் என்று ஆசைப்படுங்கள் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்த அந்த பூமியில், காபாவில், மதீனாவில் வஃபாத்தாகுகிற மரணிக்கிற பாக்கியம் நமக்கு கிடைத்தால் அது நிச்சயம் அல்லாஹுவால் நாம் புரிந்து கொள்ளப்பட்டுள்ளோம் என்பதற்கான ஒரு அடையாளமாக இருக்கிறது. அல்லாஹ் நமக்கு கொடுத்த ஒரு மிகப்பெரிய ஒரு பாக்கியம் என்பது என்பதாகவே நாம் கருத வேண்டும். அவ்வாறுதான் சமீபத்தில் இந்த வருடம் ஹஜ்ஜுக்கு போன பல ஹாஜிமார்கள், நூற்றுக்கணக்கான ஹாஜிகளினுடைய மரண செய்தியை நாம் கேட்கக்கூடிய நேரத்தில் நிச்சயம் நமக்கு துன்பத்தையும் கவலையையும் ஏற்படுத்துகிறது. காரணம், ஒரு மனிதன் இறந்து போகிறான் என்றால் அவருடைய உற்றார் உறவினர்கள் கவலை அடைவார்கள். இது நிதர்சன உண்மைதான். ஆனாலும் அவர்கள் இறந்த அந்த மரணம் இருக்கிறதே, உண்மையில் அது பாக்கியம் நிறைந்த ஒரு மரணம். ஷஹீதுக்கு ஒப்பான ஒரு மரணத்தை அவர்கள் அடைந்திருக்கிறார்கள் என்பதுதான் நிதர்சன உண்மை. ஒரு ஷஹீதினுடைய அந்தஸ்தை குறித்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுவார்கள், அந்த மனிதனுடைய ரத்தம் இந்த பூமியில் படுவதற்கு முன்பாகவே அல்லாஹ் அவருடைய அனைத்து பாவங்களையும் மன்னிக்கின்றான். அதையும் தாண்டி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு மனிதன் ஹஜ்ஜிலே எஹ்ராம் அணிந்த நிலையில் ஒருவன் அந்த கஅபாவிற்கு முன்பாக தன்னுடைய உயிரை, எந்த ஒரு மனிதன் தன்னுடைய உயிர் அங்கு பெறுகிறதோ, அங்கு அவன் மூத்தாகுகிறானோ அவனுடைய சிறப்பை குறித்தும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். மன் ஹரஜ ஹாஜ்ஜன், ஒரு மனிதர் ஹஜ்ஜுக்கு போகிறார், ஃபமாத், ஏதோ ஏதோ ஏதேனும் ஒரு காரணத்தினால் அங்கே அவர் வஃபாத்தாகுகிறார், அங்கு அவர் மரணிக்கிறார் என்றால் குதிபலஹு அஜ்ருல் ஹாஜி இலா யௌமில் கியாமா, அவர் மரணித்த அந்த ஆண்டிலிருந்து கியாமத்து வரை எத்துணை ஆண்டுகள், எத்துணை கோடிக்கணக்கான ஆண்டுகள், ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் வருகிறதோ அத்துணை ஆண்டுகளுக்கும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா ஹஜ் செய்கின்ற அந்த கூலியை அல்லாஹ் அவர்களுக்கு கொடுக்கிறான். ஹஜ்ஜினுடைய நன்மையை அந்த மனிதருக்கு அல்லாஹ் தருகிறான். அவர்கள் ஒமன் ஹரஜ முஅத்தமிரன், எந்த ஒரு மனிதர் உம்ரா செய்கிற செய்ய செய்வதற்காக செல்கிறார், உம்ராவினுடைய அந்த இஹ்ராமினுடைய நிலையிலேயே அவர் வஃபாத்தாகுகிறார் என்றால் அவர் கியாமத்து நாள் வரை உம்ராவினுடைய நன்மையை பெறுகிறார் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹாஜியினுடைய மரணத்தினுடைய பாக்கியத்தை குறித்து நமக்கு கற்றுத் தருகிறார்கள். ஒரு சாதாரணமான ஒரு மௌத்து கிடையாது, ஒரு பாக்கியம் நிறைந்த மௌத்து, ஒரு சந்தோஷம் நிறைந்த ஒரு மௌத். அவர்கள் இந்த உலகத்தை விட்டும் சுவர்க்கவாசிகளாக பிரிந்திருக்கிறார்கள். எனவே தான் ஒரு சாதாரண மரணம் என்றால் அவர்களை நாம் அவருடைய முகம் மூடப்பட வேண்டும், அவர்களுக்கு கஃனிடப்பட வேண்டும். ஆனால் இந்த உலகத்தில் கஃனிடப்படாமல், முகம் மறைக்கப்படாமல் இந்த பூமியில் அவர்கள் புதைக்கப்படுகிறார்கள் என்றால் ஹாஜிமார்கள் தான், ஷஹீதுகள் தான். அவர்கள் கட்டியிருக்கக்கூடிய அந்த இஹ்ராமை அவர்களுக்கு கஃனாக ஆக்கிவிட்டு அவர்களை இந்த பூமியில் நாம் அடக்கம் செய்ய வேண்டும், அவருடைய முகத்தை மறைக்கக்கூடாது என்பதாக வேளாண் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத் தருகிறார்கள். ஏனென்றால் அவர்கள் நாளை கியாமத்தினுடைய நாளில் தல்பியா கூறியவராக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களையும் கியாமத்தினுடைய நாளில் அவர்களை ஒன்று கூட்டக்கூடிய அந்த மஹ்ஷருடைய மைதானத்தில் அனைவர்களும் வரக்கூடிய நேரத்தில் எஹ்ராம் அணிந்த நிலையில் அந்த ஹாஜி, எந்த ஹாஜ் ஹஜ்ஜிலே வஃபாத்தாக இருக்கிறாரோ, ஹஜ்ஜிலே மரணித்திருக்கிறாரோ, அந்த ஹாஜி மாத்திரம் எஹ்ராம் அணிந்து அவர் எவ்வாறு ஹஜ்ஜிலே அவர் அல்லாஹுவை தேடி வந்தாரோ அதுபோன்று நாளை மறுமையில் கியாமத்தினுடைய நாளில் அனைவர்களுக்கும் முன்னால் தல்பியா கூறியவராக அந்த மனிதரை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா வரவழைப்பான், அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அவர்களை சந்திக்க வைப்பான் என்று சொன்னால் நிச்சயம் இது அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்த மாபெரும் ஒரு பாக்கியம். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இந்த இறந்து போன இந்த ஹாஜிகளுடைய குடும்பத்தார்களுக்கு, அவர்களுடைய உற்றார் உறவினர்களுக்கு சபரே ஜமீலா என்று சொல்லப்படக்கூடிய அழகிய பொறுமையை தந்தருள் புரிவானாக. இதற்கு பகரமாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா சந்தோஷத்தை, மன நிம்மதியை அந்த குடும்பத்தார்களுக்கு நசீபாக்குவானாக. ஆமீன் என்ற இந்த துஆவை கொண்டு இந்த நல்ல மரணங்கள் நமக்கும் நம்முடைய குடும்பத்தார்களுக்கும் நசீபாக வேண்டும். காரணம், இன்றைக்கு நிறைய மரணங்கள் நோய்வாயின் மூலமாக, திடீர் மரணங்களின் மூலமாக, ஆக்சிடென்டின் மூலமாக நமக்கு ஏற்படுகிறது என்பது நமக்கு கவலை அளிக்கிறது. எத்தனை மரணங்கள் நல்ல மரணங்களாக பள்ளிவாசலில் மரணிக்கக்கூடிய பாக்கியம், தொழுகையில் சஜிதாவில் சற்று சில மாதங்களுக்கு முன்பாக நாம் கேள்விப்பட்டிருப்போம், ஒரு ஸ்ரீலங்கா ஸ்ரீலங்காவில் இருக்கக்கூடிய ஒரு இமாம் சஜிதாவினுடைய ஆயத்தை ஓதுகிறார். வெள்ளிக்கிழமை அன்று ஃபஜ்ருடைய நேரத்தில் சஜிதாவினுடைய ஆயத்தை ஓதிவிட்டு சஜிதா செய்யக்கூடிய அந்த நேரத்தில் சஜிதாவில் அல்லாஹ் அவருடைய உயிரை வாங்குகிறான். எவ்வளவு பெரிய பாக்கியம் இது! அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா யாருக்கு தருகிறான்? அல்லாஹ்வினுடைய நாட்டத்தில் யார் இருக்கிறாரோ அவர்களுக்கு அது நசீபாக்குகிறது. அந்த பட்டியலில் நாம் சேர வேண்டும். பள்ளிவாசல்களில் நமக்கு மரணம் வர வேண்டும். திக்ருகளில் இருக்கக்கூடிய நேரத்தில் மரணம் வர வேண்டும். ஏன் இவ்வாறு ஆசை வைக்க வேண்டும்? நாளை ஹஜ்ஜிலே செல்லக்கூடிய ஒரு ஹாஜியாக இருக்கக்கூடிய நேரத்தில் எனக்கு மரணம் வர வேண்டும் என்று இவ்வாறான ஆசைகள் நமக்கு இருக்க வேண்டும். அவ்வாறான மரணங்களை அல்லாஹ் நமக்கும் நம்முடைய உற்றார் உறவினர்களுக்கும் நசீபாக்குவானாக. அந்த மரணங்களின் மூலமாக நம்முடைய பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்பட வேண்டும். அதற்கு காரணமாக இந்த நல்ல மரணங்கள் அமைய வேண்டும். அல்ல இறைவன் நமக்கு நம்முடைய வாழ்நாளை நீட்டி தந்தல் புரிவானாக. நம்முடைய நம்முடைய அனைத்து தேவைகளையும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா பூர்த்தி செய்வானாக. அல்லாஹ் அல்லாஹ்வினுடைய பொருத்தத்தை பெற்று மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கும் நம்முடைய உற்றார் உறவினர்களுக்கும் நசீபாக்குவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.